ஈரோட்டில் edappadi palanisamy நெருங்கிய உறவினர் ராமலிங்கத்துக்கு சொந்தமான கட்டுமான நிறுவனத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்திட்டு வர்றாங்க. அதிமுகவின் இரட்டை இலை வழக்கு விசாரணை நடைபெற்று வரும் நிலையில இந்த ரெய்டு ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. தமிழ்நாடு முழுவதும் இருபத்தஞ்சு இடங்கள்ல வருமான வரித்துறையினர் சோதனை நடத்திட்டு வர்றாங்க. எடப்பாடி பழனிசாமியோட உறவினர் ராமலிங்கத்தின் சென்னை, ஈரோடு, பெங்களூர் வீடுகளில் ஐடி சோதனை நடந்துட்டு வருது. அதிமுகவில் edappadi palanisamy தரப்பினருக்கும் இரட்டை இலை சின்னம் ஒதுக்குனதுக்கு எதிராக புகழேந்தி அளித்த மனுவை விரைவாக விசாரிக்கும்படி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. இதுல விரைவில் தீர்ப்பு வழங்குமாறு இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. இந்த நிலையில தான் அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் முடங்கும் வாய்ப்பு இருக்கிறதா அரசியல் வட்டாரங்களில் தகவல் வெளியாகியிருக்கு. தேர்தல் ஆணையம் ஓ பன்னீர்செல்வம், edappadi palanisamy இவங்க ரெண்டு பேரையும் ஒரே நேரத்தில் ஆஜராக உத்தரவிட்டுள்ள நிலையில இரட்டை இலை சின்னம் முடங்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கு. அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் பத்தி முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்டையும் கருத்து கேட்கணும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. எடப்பாடிக்கு இது மிகப்பெரிய சிக்கலாகியிருக்கு. பன்னீர்செல்வத்தை கட்சியிலேருந்து நீக்கணுங்கிறதுக்காக பொதுக்குழுவோட விதிகளை கூட மாற்றி அமைச்சாங்க. இந்த நிலையில கட்சியின் ஒருங்கிணைப்பாளர், துணை ஒருங்கிணைப்பாளர் பதவி நீக்கப்பட்டது செல்லாது அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் தரப்பு சொல்றாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் தேர்தல் ஆணையம் ஓ பன்னீர்செல்வம், edappadi palanisamy ஆகிய ரெண்டு பேரையும் ஒரே நேரத்தில் ஆஜராக உத்தரவிட்டிருக்கு. அப்போ எடப்பாடி பாஜகவோட ரொம்பவே நெருக்கமா இருந்தார். ஆனா இப்போ இல்லை. இனி இவங்க சேருவாங்களா இல்லையா அப்படிங்கிறதும் தெரியல. பாஜக கூட கூட்டணி வச்சுக்கிறதுக்காக அதிமுகவை பாஜக ரொம்பவே நெருங்கி வர்றதா சொல்லப்படுது. விஜயோட அதிமுக கூட்டணி வைக்க கூடாது, அப்படி வச்சா நம்மோட எதிர்காலம் போயிடும் அப்படிங்கிறதால விஜய் கூட்டணிக்கு பதிலாக எங்க கூட அதிமுக கூட்டணி வச்சுக்கணும் அப்படின்னு பாஜக பயங்கரமா நெருக்கடி கொடுத்துட்டு வருதா அதிமுக தலைமையை. விஜய் கூட எடப்பாடி சேர்ந்தா அங்க பாஜக வர வாய்ப்பே கிடையாது. இதனால் எடப்பாடிக்கு கால் கட்டு போட பாஜக இரட்டை இலை சின்னத்தை வச்சு விளையாடுது. அதுல கை வச்சா எடப்பாடி ஆடி போயிடுவாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் பாஜகவினருக்கு. தேர்தல் ஆணையத்தை வச்சு பாஜக எடப்பாடி பழனிசாமிக்கு செக் வைக்க முயற்சி பண்றாங்க. இதனால் இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. இது ரொம்பவே சிம்பிளா முடிய வேண்டிய ஒரு விஷயம். முடிஞ்சு போச்சுன்னு நினைச்ச ஒரு விஷயம் மறுபடியும் பெருசாகி இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் ஈரோட்டில் edappadi palanisamy நெருங்கிய உறவினரான ராமலிங்கத்துக்கு சொந்தமான கட்டுமான நிறுவனத்துல வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்திட்டு வர்றாங்க. அதிமுகவின் இரட்டை இலை வழக்கு விசாரணை நடைபெற்று வரும் நிலையில இந்த ரெய்டு ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. கூட்டணிக்கு நெருக்கடி கொடுக்கிற விதமா தான் பாஜக அரசு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. மற்ற கட்சிகளோட இவங்க கூட்டணி வச்சுக்க கூடாதுன்னு நெருக்கடி கொடுக்கறது, இரட்டை இலைக்கு சிக்கல் உருவாக்குறது, இப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ரெய்டு போறதுன்னு தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தலைவலியை ஏற்படுத்திட்டு வர்றாங்க பாஜக அரசு. இதனால edappadi palanisamy ஏதாவது ஒரு இடத்துல லாக் ஆகி பாஜக கூட கூட்டணி வச்சுக்கிறதுக்கு சம்மதிச்சிருவாரு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தொடர்ந்து பாஜக edappadi palanisamy தரப்புக்கு அழுத்தங்களும் கொடுத்துட்டு வராங்க. பார்க்கலாம் edappadi palanisamy இதுக்கு வளைஞ்சு கொடுக்குறாரா இல்ல திருப்பி அடிக்கிறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.